Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Jai Sairam. நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே அநேக சாய் சொந்தங்கள் அப்பா எனக்காக ஒரு மட்டை தேங்காய் போடுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். அநேக சாய் சொந்தங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த வீடியோவை, இந்த மட்டை தேங்காயை போட்டு எப்படி சமர்ப்பிப்பது என்பதை உங்களுக்காக இந்த வீடியோவை போடுகிறோம். உங்களுக்காக இந்த மட்டை தேங்காயை சமர்ப்பித்து தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கிற நம்முடைய பாபாவுடைய தூணியிலே அதை சேர்ப்பித்து அந்த உதி, அந்த பிரசாதத்தை வருகிற பக்தர்களுக்கு கொடுத்தோமானால் அவருடைய நோய் குணமாகிறது, அவர்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீருகிறது. போடுகின்ற நமக்கும் சரி, பார்க்கின்ற உங்களுக்கும் சரி, பலனை கண்டிப்பாக பாபா தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த மட்டை தேங்காயை நாம் சமர்ப்பிக்கிறோம்.
Om Sai Ram. அப்பா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேங்கப்பா. எனக்கு எல்லாமே அப்பா தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வணங்குற தெய்வம், நான் வந்த தெய்வம், எனக்கு வழி கொடுத்துட்ருக்க தெய்வம் எல்லாமே சாயப்பா தான். நான் சாயப்பா வணங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் நல்லா இருக்கேன். அப்போ எனக்கு அப்பா வந்து அடிக்கடி கனவுல வருவார். இப்போது நேற்று நைட்டு எனக்கு கனவுல எப்படி வந்தாருன்னா, ஒரு பொண்ணு வந்து, அதாவது கல்யாணம் முடித்த பொண்ணு தான். கல்யாணம் முடித்த பொண்ணு பேர் செல்வின்னு சொல்லிட்டு, அது வந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது ரெண்டு மாலை, பெரிய மாலை கொண்டு வருது. அப்போ நான் சந்தோஷப்படுறேன். என்னென்னு, ஆஹா நம்ம சாயப்பாக்கு இன்றைக்கி மாலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்போ ஒரு மாலையை வந்து கட்டிலில் வச்சிடுறாங்க. இன்னொரு மாலையை பாபா கிட்ட கொண்டு போகும்போது பாபாவுடைய சிரசு மட்டும் தனியாக போய் அப்படியே ரெண்டாக வெட்டி விழுந்த மாதிரி போய் விழுகுது. எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப அழுதுட்டேன். ஆனால் அந்த டைமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வர்றதை பாபா வந்து ஏதோ காத்துக்கிட்டாரு, அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போயே நினைக்கிறேன் நான், அந்த கனவுலேயே நான் அப்போ நினைக்கிறேன், நமக்கு வர்றதை அவர் வந்து தாங்கிக்கிட்டாரு, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நான் ஆறுதல் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் சொல்கிறேன், ஏற்கனவே எனக்கு இதே மாதிரி அது இன்னொரு பாபாவோட சிலையை காமிச்சு நான் சொல்கிறேன். நான் இதோ இந்த இவரை கூட வந்து ஏற்கனவே வந்து என் தங்க வீட்டுக்கார் வந்து கீழே தள்ளி விட்டு லேசாக கைப்பட்டு தெரியாமல் கீழே விழுந்துருச்சு. அப்போ அந்த தலை வந்து தனியாக தான் இருந்துச்சு. இப்போ உன் பையன்தான் செல்வி அதை ஒட்டி கொடுத்தான், இப்போ பாரு நல்லா இருக்குது பார்த்தியா, அதை வச்சு நான் வணங்க தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஆனால் எனக்கு இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாலையை பற்றி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆஹா நம்ம பாபாவுக்கு மாலை வந்துருச்சுன்னு. ஆனால் பாபாவுடைய பெரிய சிலை நான் வச்சுருக்கிறது, அந்த தலை மட்டும் தனியாக போய் வந்தோடனே எனக்கு அப்படியே என்ன சொல்கிறேன்னு தெரியல. இது வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியல, எதை உணர்த்த வராருன்னு எனக்கு தெரியல. ஆனால் எதுவாக இருந்தாலும் எனக்காக ப்ரேயரில் வைங்கப்பா. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். எனக்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கும், நல்ல ஒரு சத்திய வாக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன்ப்பா. எனக்கு எல்லாமே நீங்கள் தான். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் காலில் வச்சுட்டேன் நான். நீ எனக்கு எல்லாமே நீங்கள் தான் சாய். ஓம் சாய்ராம், ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய்.
ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம.
சாய்ராம். வணக்கம் சாய்ராம். நான் பேசுகிறேன். எனக்கு ஒரு 2 மணிலேருந்து ரொம்ப மூச்சு திணறலாக இருக்குது. இங்கே 6 மணிக்கு தான் டாக்டர் வருவார். எனக்கு வந்து குணமாயிடணுன்ட்டு எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க சாய்ராம். மூச்சு திணறலாக இருக்குது, அதோட சுடு தண்ணி குடிச்சிட்டே இருக்கேன். 6 மணிக்கு தான் டாக்டர் வருவாராம். எனக்காக கொஞ்சம் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம். நன்றி சாயப்பா.
ஆரத்தி காட்டுகிறோம். இது உங்களுக்காக. நீங்கள் இந்த ஆரத்தியை பார்க்கிறீர்கள். உங்களுக்காக இது உங்களை வந்து அடைவதற்காக பாபாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக பாபாவுடைய குருவருளும் திருவருளும் உங்களுக்கு கிடைப்பதற்காக இந்த கற்பூர ஆரத்தி உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். என்னுடைய பேர். எனக்கு சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் உங்களுடைய நிறைய வீடியோஸை நான் பார்க்குறேன். எனக்கு 25 வயசு ஆகுது. என் கூட படித்த எல்லா நண்பர்களுக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் எனக்கு மேரேஜ் ஆகலை. என்னுடைய அப்பா எனக்கு நிறைய அலைன்ஸ் பார்க்குறாரு. ஆனால் அவர் பார்க்குற அலைன்ஸ் என் மனம் ஆசைப்பட்ட மாதிரி ஒன்று கூட இல்லை. அதனால் நான் வேணான்னு சொல்லும்போது எனக்கும் அப்பாவுக்கும் நிறைய பிரச்சனை வருது. அதனால் எனக்கு சில வாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் எனக்காக சாயப்பா கிட்ட கூட்டு பிரார்த்தனை வைங்க. நாங்கள் ரெண்டு பேருமே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வண்டலூரில் இருக்கிற வழித்துணை பாபா கோவிலுக்கு நான் வரேன். அன்னதானத்துக்கு என்னால் முடிஞ்ச தொகையை நான் அவர்கிட்ட சந்தோஷமாக கொடுக்குறேன். மட்டை தேங்காயை வாங்கி என்னுடைய பிரார்த்தனையை நான் அவர்கிட்ட காணிக்கையை நான் ஒப்படைக்கிறேன். எனக்காக இந்த ப்ரேயரை பண்ணுங்க, எனக்கு உதவி பண்ணுங்க. சாயப்பாவாக நினச்சி உங்ககிட்ட நான் உதவி கேட்குறேன். எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும்.
என் மனம் ஆசைப்பட்ட மாதிரி நல்ல வாழ்க்கை அமையணும்னு இந்த மகளுக்காக நீங்கள் தான் கூட்டு பிரார்த்தனை வைக்கணும். இந்த பிரார்த்தனையை நீங்கள் எப்படியாவது சாயப்பா கிட்ட ஒப்படைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாயப்பா கிட்ட வைக்கிற பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறிருக்கு. என் பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு நம்பிக்கையோடு நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். என் பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக வழித்துணை பாபா கோயிலுக்கு நான் வருவேன். எனக்காக இந்த மகளாக நினச்சி எனக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
அவருக்காக இந்த மட்டை தேங்காயை நம்ம சமர்ப்பிக்கிறோம். இந்த பிரார்த்தனை கோபுரம் அவருக்காக கூட்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறது. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சர்க்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சர்க்குரு சாயி நமோ நம. ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து என் சிஸ்டருக்காக ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன் சாய்ராம். இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாய்ராம். ஆனால் இன்னும் ஏஞ்சி நடக்கலை, வீல் சேரில் தான் இருக்காங்க. ஆனால் கான்ஷியஸே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல சாய்ராம், கான்ஷியஸாக பேசுகிறாங்க எப்பயும் போல். ஆனால் எந்திரிச்சு நடக்க முடியல சுத்தமாக. இப்போ நேற்று தான் ஒரு 4 அடி எடுத்து வச்சாங்களாம் தானாக பிடிச்சிக்க, செவுத்தை பிடிச்சிக்கிட்டு. டாக்டர்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்காங்களாம் சாய்ராம். அப்பா வந்து எவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தாங்க. அப்பா கிட்ட ப்ரே பண்ணதில் தான் வந்து அவங்க இப்போ வந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ எப்பயும் போல் வாரத்தில் 2 நாள் டயாலிசிஸ் போயிட்டுருக்காங்க. வீல் சேரில் தான் போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் வந்து கூடிய சீக்கிரத்தில் அவங்க எழுந்திரிச்சி பழையபடி நடப்பாங்கன்ற அந்த நம்பிக்கை இருக்குது சாய்ராம். அதனால் நான் சொன்னதை கேட்டு அப்பாவுக்கு ப்ரேயரில் வச்சுக்கிட்டதுக்கும் நீங்கள் ப்ரே பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம். அப்பாவுக்கு வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது பத்தாது, கோடான கோடி நன்றி சொல்லணும். நன்றின்ற ஒரு வார்த்தையில் அப்பாவோட மகிமையை வந்து சொல்லி முடிச்சிட முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லணும்னு தான் சாய்ராம் பண்ணேன். இருந்தாலும் அவங்களுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க சாய்ராம். அவங்க பழையபடி ஏஞ்சி நடக்கணும், வீல் சேர் இல்லாமல். அதனால் இந்த ஒரு இதை வந்து கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க சாய்ராம். என் சிஸ்டருக்காக. அப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி சாயப்பாக்கு. உங்களுக்கும் நன்றி சாய்ராம். நீங்கள் ப்ரே பண்ணதுக்காக நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் வந்து எல்லா நலமுடனும் ஆரோக்கியத்துடனும் நல்லா வாழணும் சாய்ராம். ரொம்ப thanks Sairam.
Jai Sairam. இந்த மட்டை தேங்காய் வந்து சுறுசுறுப்பா, ஆரோக்கியமா, அழகா, மகிழ்ச்சியா, ஆத்மார்த்தமா பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க விரும்புறாங்க. அவங்க விரும்பின இந்த பிரார்த்தனை கண்டிப்பா நிறைவேறும்ன்றது நிச்சயம். சாயப்பா தருவார். அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஜெய் சாய்ராம்.